வணக்கம். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம பட்டினப்பாலையிலேருந்து கரிகால் பெருவளத்தானுடைய வீரத்தை சொல்லக்கூடிய ஒரு பாடலை பார்க்கலாம். கரிகால் பெருவளத்தான் எப்படிப்பட்டவன் என்றால், அவனை சொல்கிறார் உத்திரங்கண்ணனார், கடியலூர் உத்திரங்கண்ணனார் என்ற அந்த புலவர் சொல்கிறாரு. மலை அகழ்க்குவனே, கடல் தூர்க்குவனே, வான் வீழ்க்குவனே, வலி மாற்றுவன் என தான் முன்னிய துறை போகலின் பல்வொழியர் பண்பு ஒழுங்க தொல் அருளாளர் தொழில் கேட்ப வடவர் வாட குடவர் கூம்ப தென்னவன் திரள் கெட சீறி மன்னர் மண் எயில் கதுவும் மதனுடைய நோன்தாள் மாத்தானை மரமொயம்பின் செங்கண்ணால் சீர்த்து நோக்கி. இப்படியெல்லாம் சொல்லியிருக்கார். என்னன்னா, மலை அகழ்க்குவனே, மலையை கூட அகழ்ந்து உள்ளே போயிடுவான். சொல்லுவாங்கல்ல, வானத்தை வில்லா வளைப்பான், மணலை கயிறா திரிப்பான், அப்படியேப்பட்ட வல்லவன் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி மலை அகழ்க்குவனே, மலையை கூட அகழ்ந்து எடுத்துருவான். கடல் தூர்க்குவனே, கடலை கூட தூர்ந்துடுவான், கடலை வந்து தூர்த்து எடுத்துருவான், அப்படியாப்பட்டவன். வான் வீழ்க்குவனே, வானத்தை கீழே விழ வச்சிருவான். அப்புறம் வழி மாற்றுபவன், வலியை வந்து, வலி என்றால் காற்று, காற்றையே கூட அவன் மாற்றிடுவான். அதாவது அதிகபட்சமாக சொல்கிறது. என தான் முன்னிய துறை போகலின், அதனால் தான் எதில் நுழைஞ்சாலும் தான் எதில் நுழைஞ்சாலும் அதை வந்து சரியாக செய்யக்கூடியவன், திறமையாக செய்யக்கூடியவன், வலிமையாக செய்யக்கூடியவன். பல் ஒளியர் பண்பு ஒழுங்க, நிறைய பேர் பண்பு ஒழுங்க. தொல் அருளாளர், பெரியவங்கெல்லாம் வந்து தொழில் கேட்ப, அவங்ககிட்ட வந்து அறிவுரை கேட்பாங்களாம். நீ எப்படி எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம்னு அவங்க கேட்பாங்களாம். வடவர் வாட, வடக்கு பக்கம் இருக்கிற மன்னர்கள் எல்லாம் வாடும் அளவிற்கு. குடவர் கூம்ப, குடகு பக்கம் மேற்கு பக்கம் இருக்கிறவங்களாம் கூம்ப வாடி வதங்குற அளவுக்கு. தென்னவன் திரள் கெட, தென்பக்கம் இருக்கிற பாண்டிய மன்னர்கள் திரள் கெட, அவங்களுடைய திறமையெல்லாம் தோற்று ஓடும் அளவுக்கு. சீரி மன்னர், எல்லாம் மன்னர்கள்லாம் வந்து சீரி மண் எயில் கதுவும், இந்த பூமியில் இருக்கிற எல்லாருமே வந்து அவன் பயந்து அவனுக்கு மதனுடைய நோன் தாள், அவனுடைய தாளில் வணங்கி என்ன ஏதுன்னு கேட்குற அளவுக்கு. மாத்தானை மரமொயம்பின் செங்கண்ணால் செயிர்த்து நோக்கி, அவன் சிவந்த கண்ணில் அப்படி கோவத்தோட கணலோட பார்த்தானா அவன் கண்ணில் வெள்ள வெள்ளத்து போய் அவனுக்கு அடிப்பணிவார்கள், அவள் தாழ் பணிவார்கள் என்பது போல மிக அழகாக திருமாவளவன் கரிகால் வளவனுடைய புகழை, அந்த அவனுடைய ஆளுமையை, அவனுடைய திறமையை வந்து பாடியிருக்காரு.
உத்திரங்கண்ணனார். அந்த பாடலை திருப்பி சொல்கிறேன். மலை அகழ்குவனே கடல் தூர்க்குவனே வான் வீழ்க்குவனே வழி மாற்றுவன் என தான் முன்னிய துறை போகலின் பல்வொழியர் பண்பு ஒழுங்க தொல் அருளாளர் தொழில் கேட்ப வடவர் வாட குடவர் கூம்ப தென்னவன் திரள் கெட சீறி மன்னர் மண் எயில் கதுவும் மதனுடை நோன்தாள் மாத்தானை மரமொயம்பின் செங்கண்ணால் செயிர்த்து நோக்கி என்ற இந்த பாடல் மிக அழகான பாடல் இல்லையா? கேட்போம். நன்றி.